அப்படி பாடிய அந்த அருளாளர்களிலே சொல்லுங்க, அந்த பக்கம் ஸ்பீக்கர் கேட்கலையா?
முருகன், முருகன்.
அந்த பக்கம் ஸ்பீக்கர் கேட்கலன்றாங்க. அங்க இப்ப கேக்குமா? இப்ப கேக்குதுங்களா? கேட்கலைங்களாமா? கொஞ்சம் என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப கேக்குது. இப்ப கேக்குதுங்களா? அந்த பக்கம் கேட்கலையா? கேக்குதா? சரி. எல்லாரும் கொடை வச்சிருந்தா புடிச்சுக்கோங்க, ரெயின் கோட் வச்சிருந்தா மாட்டிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே இயற்கையாகவே நனைஞ்சுக்கிட்டே
திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை.
அதனால எல்லாரும் இருந்த இடத்திலேயே உட்காருங்க. மழையில நாம கலஞ்சிட மாட்டோம், நனைவோம். பக்தி மழையில நனையிற மாதிரி, அருள் மழையில நனையிற மாதிரி, இறைவனுடைய ஆசீர்வாதமான இந்த வருண பகவானுடைய மழையிலையும் நாம நனையலாம். அதனால மழை ஒண்ணும் நமக்கு விரோதம் இல்லை, அதை திட்ட வேண்டாம். நாமெல்லாம் எப்படி தீபம் பார்க்க வருமோ அது மாதிரி வருஷ வருஷம் அதுவும் தீபம் பார்க்க வருது. அதனால வரும், நமக்கு ரொம்ப எல்லாம் இடையூறு பண்ணாது. அதனால நம்ம பிரார்த்தனை பண்ணி அதை வந்து கொஞ்சம் எங்களுக்கு இடையூறு இல்லாம அப்புறமா வாங்க அப்படின்னு வருண பகவான் கிட்ட நாம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த அழகான தீப திருவிழாவிலே சார் வரீங்களா? சரி. இந்த அழகான தீப திருவிழாவிலே உட்காரணும். ஆமா, இந்த பாக்ஸுக்குள்ள எல்லாரையும் உட்காரும்படி அதிகாரிகள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். ஏன்னா சென்ற ஆண்டு வந்து இங்க பாக்ஸ் இல்லாம எல்லாரும் ஒருத்தரோட ஒருத்தர் நெருக்கி ரொம்ப சிரமமாயிடுச்சு. அதனால உங்களுடைய சௌகரியத்துக்காக பாக்ஸ் போட்டிருக்கிறாங்க. தயவு பண்ணி பாக்ஸ்குள்ள இருக்கிறவங்க எந்திரிச்சு நிக்காதீங்க, உட்காருங்க. நல்ல சம்மணங்கால் போட்டு அழகா உட்கார்ந்து யோக நிலையில அவரு சார் வந்து அப்ப இல்லைன்னு அதை சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம் சொல்லிட்டே இருக்காங்க.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானைக் காதலால் கூப்புவிரதம் கை. ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரும். வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி.
செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதிய நம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அன்பிற்குரியவர்களே, எல்லாம் வல்ல உண்ணாமுலை உடனுரை அண்ணாமலை நாயகனுடைய பெருங்கருணையினாலே கார்த்திகை பிரம்மோற்சவத்தினுடைய மிகச் சிறப்பான நாளான திருக்கார்த்திகை திருநாளாகிய இன்று நாம் திரு அண்ணாமலையிலே மலை மேலே ஏற்ற இருக்கக்கூடிய தீபத் திருவிழாவினை கண்டு களிப்பதற்காக இறைவனுடைய பெருங்கருணையினாலே கூடியிருக்கிறோம். அங்கே சென்று எம்பெருமானை தரிசனம் செய்து மலையை வலம் வந்து மிகச் சிறப்பாக பஞ்சமூர்த்திகள் புறப்பட்டு வந்து அர்த்தநாரீஸ்வர பெருமானுடைய திருக்காட்சியின் பொழுது மலையின் மேலே தீபத்தை ஏற்றப்போகிற அந்த அற்புதமான தருணத்தை நேரே சென்று நாம் காண்பதை விட நம்முடைய இல்லத்தின் வரவேற்பறையிலோ அல்லது இல்லத்தினுடைய உள் அறைகளிலோ இருந்தபடி இப்பொழுது நாம் நம்முடைய தொலைக்காட்சியின் மூலமாக இந்த அருமையானதொரு காட்சியினை காணக்கூடிய பெரும் பேற்றினை நாம் பெற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அருணாச்சலேஸ்வரர் எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி நமக்கு எல்லா நலன்களையும் அள்ளி வழங்குவதற்காக கருணை மழையை பொழிவதற்கு வான் மழையை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். பரணி தீபம் ஏற்றுகிற பொழுது அந்த மழை பெய்தது நமக்கு ஒரு நல்ல சகுனமாக இருந்து அமைந்தது. அத்தகைய சிறப்புமிக்க இந்த நேர் அலையிலே உங்களோடு இங்கே பங்கு பெறுவதற்காக இலக்கிய மேகம் நா. ஸ்ரீனிவாசன் ஆகிய நானும் இங்கே என்னுடைய அருமை சகோதரி கவிஞர் சுவாதி அவர்களும் இங்கே உங்களோடு இணைந்திருக்கிறோம். மிகச் சிறப்பாக இன்றைய தினம் எல்லாம் வல்ல உண்ணாமுலை தாயார் சமேத அண்ணாமலை பெருமானுடைய பேரருள் இந்த நேர்முக வர்ணனையை மிக சிறப்பாக கூட்டி தர வேண்டும் என்று பிரார்த்தித்து மகிழ்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை இந்த 10 நாட்களும் திரு அண்ணாமலையிலே மிகச் சீரோடும் சிறப்போடும் பொலிவோடும் வலிவோடும் உற்சவமானது நடைபெற்று ஒவ்வொரு நாளும் காலை மாலை 2 வேளைகளிலும் மிக அருமையாக எம்பெருமானுடைய திருவீதி உலாவை கண்டு களிக்கக்கூடிய பேற்றினை நாம் பெற்றிருந்தோம். நம்முடைய தொலைக்காட்சியிலும் அதனை நேரடியாக வர்ணனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தன்மையை பார்க்கிறோம். திரு அண்ணாமலை என்பது பஞ்சபூத தலங்களிலே அக்னி தலமாக விளங்கக்கூடிய அருமையானதொரு தலமாகும்.
சைவ சமய குரவர்கள் நால்வரும் இந்த திரு அண்ணாமலையை பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாக, பார்வதி பிராட்டி தன்னுடைய பாதியை பெற்ற அற்புதமான தலமாக இந்த தலம் இருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற இந்த மகாதீபத்தினுடைய நேரலையை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். பஞ்சபூத தலங்களிலே நாம் காஞ்சிபுரத்தை பிருத்திவி என்று சொல்லக்கூடிய மண் தலமாகவும், திருக்காளத்தியை காற்று தலமாகவும், சிதம்பரத்தை ஆகாயத்தலமாகவும், திரு ஆனைக்காவினை நீர்த்தலமாகவும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். இவற்றில் ஐந்தாவது தலமாக நம்முடைய அக்னி தலம் திரு அண்ணாமலை. இந்த திரு அண்ணாமலையினுடைய மலையை நாம் பார்க்கிற பொழுது நம்ம கண்களுக்கு, நம்முடைய சாதாரணமான மக்களுடைய கண்களுக்கு திரு அண்ணாமலை தலம் என்பது ஒரு மலையாக தென்படுகிறது. பகவான் சேஷாத்ரி சுவாமிகள் இருந்த காலத்திலே சேஷாத்ரி சுவாமிகள் அங்கே வலம் வரக்கூடிய அடியவர்களை எப்பொழுதாவது பிடித்து கொள்வார். அப்படித்தான் ஒரு நாள் அண்ணாமலை சாமி என்பவர் சேஷாத்ரி சுவாமிகளிடத்திலே சிக்கிக் கொண்டார். சாமி பார்ப்பதற்கு பைத்தியம் போல இருந்தாலும் மகா ஞானி. அவர் அவரை பிடித்து கொண்டு, நீ திருவண்ணாமலையிலே கிரிவலம் எத்தனை மணிக்கு வருவாய் என்று கேட்டார். அவர் சொன்னார், நான் விடிந்து விடியாதமாக இருக்கக்கூடிய 5:30 மணி 6 மணிக்கு கிளம்பி சுற்றி வருவேன் என்று சொன்னார். இன்றைக்கு போலே 14 கிலோமீட்டரும் சாலை அமைக்கப்பட்டதான அல்லது வெளிச்சம் உடையதான ஒளிவெள்ளம் பெருகியதான வசதி வாய்ப்புகள் இல்லாத காலம். நான் சொல்வது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள செய்தி. அப்படியான காலத்திலே அவர் விடிந்து விடியாதமாக இருக்கக்கூடிய கருக்களிலே உஷட்காலம் என்று சொல்லக்கூடிய விடியலிலே உதய நேரத்திலே வருவேன் என்று சொன்னார். அவர் சொன்னார், சேஷாத்ரி சுவாமிகள், நீ 3:30 மணி 4 மணிக்கு நீ வலம் வர வேண்டும். அப்பொழுதுதான் யோகிகள், ஞானிகள், சித்த புருஷர்கள் எல்லாம் அருவமாக நம் கண்களுக்கு தெரியாத வகையிலே வலம் வருவார்கள். அவருடைய திருமேனி உன்னை அறியாமல் உன் மேலே படும் என்று அவர் சொன்னார். அப்பொழுது அந்த அண்ணாமலை சுவாமி சொன்னார், 3 மணி 4 மணிக்கெல்லாம் ரொம்ப இருட்டாக இருக்குமே சுவாமி என்று கேட்டார். இருட்டுன்னு சொன்ன உடனேயே சேஷாத்ரி சுவாமிகளுக்கு கோபம் பயங்கரமாக வந்தது. எதை பார்த்து நீ இருட்டு என்று சொன்னாய் என்று சொல்லி தன் தோளிலே இருந்த ஒரு அழுக்கு துண்டை எடுத்து மேலே போட்டு இப்பொழுது பார் என்று சொன்ன உடனே அண்ணாமலை சாமி கண்களுக்கு அந்த ஜோதியை இப்பொழுது நாம் எப்படி தரிசனம் பண்ண போகிறோமோ அதுவாறு மலை முழுக்கவே நெருப்பு பிழம்பாக தெரிந்தது. அவருடைய சுவாமி என்னை விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு கத்தி கதறினார். அவர் துண்டை வெளியில் எடுத்த உடனே மீண்டும் அவருடைய கண்களுக்கு அது மலையாக தெரிந்தது. அப்படி இதை மலையே முழுக்க முழுக்க ஜோதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் இந்த திருவண்ணாமலை தலம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தலத்திலே தான் இன்றைக்கு நாம் கூடியிருக்கிறோம். நம்முடைய கார்த்திகை திருவிழாவை நேரடியாக கண்டு களிப்பதற்காக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அற்புதமான தலம். இப்பொழுது கிரிவலம் என்பது மிக பிரசித்தமாகி எல்லா நாட்களிலும் மக்கள் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.